பேஸ்ட்டு இதோட சேர்ப்போம். இதே நல்லா இதோட போட்டு மிக்ஸ் பண்ணி செம்மையாக வந்துருக்கு. வேறு level. Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தா, இன்றைக்கி ஃப்ரைடே டின்னர் ஸ்பெஷல் ஒன்று பண்ண போகிறோம். அது வந்து ஆப்கான் மலாய் கிரேவி சிக்கன். அது எப்படி பண்ண போகிறோம், என்ன மாதிரி பண்ண போகிறோம்னு வாங்க எங்களோட வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆப்கான் மலாய் கிரேவி சிக்கன் செய்கிறதுக்கு நாங்கள் 500 போன்லெஸ் சிக்கனை நாங்கள் எடுத்துக்கிறோம். இதை எடுத்து நாங்கள் பிளெண்டர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறோம். இதை நல்லா அரைச்சி எடுப்போம். இப்போ அடுத்ததாக வந்து 200 கிராம் வெங்காயம் சாப் பண்ணி அதையும் கொஞ்சம் நாங்கள் அரைக்கிறதுக்கு எடுப்போம். ஒரு 4 to 5 பச்சை கொச்சிக்காய் அதையும் வெட்டி இதில் போட்டு இது ரெண்டையும் சேர்த்து இப்போ அரைச்சி எடுக்கணும். வெங்காயத்தையும் பச்சை கொச்சிக்காய் ரெண்டையும் சேர்த்து சிக்கனில் போடுவோம். அடுத்தது வந்து இதுக்கு நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் கட்டர் தூள் சேர்த்துக்கிறோம். இதுக்கு வந்து கியூமின் பவுடர் தான் போடணும், ஆனால் சீடும் போடலும். சீட் போடுறேன்னாக்கா ஒரு 1 டீஸ்பூன் அளவில் கியூமின் சீட் கொஞ்சம் சேர்த்துக்கணும் இப்படி. அடுத்தது இதுக்கு வந்து கரம் மசாலா 1 டீஸ்பூன் இதையும் சேர்த்துக்கிறோம். அடுத்தது வந்து இதுக்கு வந்து அரைச்ச பான் தூள் வந்து ஒரு 80 கிராம் அளவில் இதையும் சேர்த்துக்கிறோம். அடுத்தது வந்து உப்பு சேர்த்துக்கிறணும். உப்பு வந்து அந்த எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அளவை பார்த்து சேர்த்துவோம். ஆனால் நான் இப்போ 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்தது இதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறோம் இதுக்கு. அடுத்தது வந்து கொஞ்சம் கொரியண்டரும் மின்ட் லீவ்ஸ் தான் இந்த அளவுக்கு எடுத்து இதுக்கு சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த கவுஸ் ஒன்று கைக்கு போட்டுக்கொண்டு நாங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு குச்சொன்று கைக்கு எடுங்க. இது மாதிரி எடுத்து இது போல் பண்ணி இது மாதிரி நல்லா கணக்காக இந்த சொசேஜ் மாதிரி இப்படி ரோல் பண்ணி எடுத்து இந்த இப்படி கலட்டி இப்படி பிளேட்டில் வைக்கணும். இந்த மாதிரி ரெசிபிகள் வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய்ட்டு தின்ன போகிறதுல ஒரு போர்ஷனுக்கு பெரிய கணக்கு கொடுக்கணும். ஸோ அதனால் இது ஈஸியாக எங்களோட வீட்டிலே செஞ்சு ஒரு ஃபேமிலிக்கே தின்னலாம். 500 கிராமில் செஞ்சோம்டாக்கா. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை உங்களோட வீட்டில் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி வந்தீங்கன்னு அதுக்கப்புறம் எங்களுக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இதை தாவாவில் போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுக்கணும். நான் கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டோம். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுவோம்.
இந்த ஆயிலை வந்து கணக்கான ஹீட்டில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுட்டு அப்படி மாறி மாறி பெரட்டி பெரட்டி கொஞ்சம் வேக வச்சு இந்த ப்ரௌன் கலருக்குமா எடுத்தால் சரி. இந்த மாதிரி கலர் ஃபுல்லாக வரத்துக்கு இது வேக வேக நல்லா அந்த இதாக வந்துடும், அந்த ரோலாக வருது. இதுக்கு எந்த காரணத்தை கொண்டும் இதை அரைக்க போகிறதுல தண்ணியோ ஒயிலோ எதுவுமே பாவிக்க வேணாம். ஏன்னா பாவிச்சிங்கன்னா அது இன்னும் கஷ்டமாகும் உங்களுக்கு இதை இந்த ஷேப்புக்கு கொண்டு வரத்துக்கு. ஸோ இது நல்ல ஷேப்பாகி கணக்கான இதில் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் இப்போ அடுத்த பக்கம் வேகட்டும். இப்போ ஓகே. இப்போ இது வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இந்த நல்லா வெந்து வந்துடுது. இதை பாருங்கள், இந்த மாதிரி கலருக்கு வரப்போ பொருளை எடுங்க. அப்போ கணக்காக வெந்திக்கும். இது கோல்டன் ப்ரௌன் கலர் இந்த மாதிரி ஃப்ரை ஆகி வரணும். இதை நாங்கள் இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து இதில் அப்படி அழகாக வச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது தான் வந்து நாங்கள் ஹாஃப் கேஜி சிக்கனில் இந்த ரோல் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறது வந்து. இப்போ இதை நாங்கள் வந்து அடுத்தபடியாக நாங்கள் என்ன பண்ண போகிறோன்றதை அப்படியே பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து இப்போ கேஸை போட்டுட்டு கொஞ்சம் அந்த ஹீட்டாக வைப்போம். நான்ஸ்டிக் ஹீட் ஆகட்டும். ஹீட்டாக போட்டில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் போடுவோம். ஆயில் ஹீட் ஆகி கொண்டிருக்க போட்டில் வந்து 250 கிராம் ஒனியன் வந்து இப்படி கட் பண்ணி இதோடய சேர்த்துக்கிறோம். ஒனியன் லேசாக ஃப்ரை ஆகி கொண்டிருக்கி. அது ஃப்ரை ஆகி கொண்டிருக்க போகிறதுல ஒரு 4 சில்லி இதுக்கு சேர்த்து போடுவோம். அதோடய கொஞ்சம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் போடுவோம். இதுவும் சேர்த்து அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்ததாக வந்து ஒரு 10-12 முழு கஜு அதை கொஞ்சம் வறுத்து எடுத்து இதோடய சேர்த்துக்கிறோம். ஓகே, இப்போ இந்த இதுவெல்லாம் சேர்ந்து ஒன்றுக்கு கொஞ்சம் வதங்க விட்டு எடுத்து இப்போ இது அப்படி வதங்கிருச்சு. இப்போ அடுத்ததாக இதை நாங்கள் இப்படி ஒரு சைடில் ஆற வைப்போம். சுட சுட இருக்கு, அது கொஞ்சம் ஆற. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஆற வச்ச அந்த வெங்காயம் மிக்ஸ் இதை வந்து மிக்சரில் போட்டு அரைச்சி எடுக்கணும். இதுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். பேஸ்ட்டை வந்து அப்படியே வச்சு நாங்கள் இன்னொருக்கா தாவா வச்சு இதுக்கு நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் போடுவோம். ஆயில் சூடாகி கொண்டிருக்க போதில் அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் பட்டரையும் சேர்த்து போடுவோம். பே லீவ்ஸை பிச்சு போடுங்க. ஒரு 5 கராம்பு, ஒரு 2 ஏலக்காய் போட்டு இதோட மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்தது இதோட வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துருவோம். ஸோ அதெல்லாம் சேர்த்து அப்படியே இதோட மிக்ஸ் பண்ணினா நல்லா வாசம் கொண்டு வருது, நல்லா கலர் ஒன்றும் வருது. இந்த ஆயிலில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதெல்லாம் வெந்துட்டு போகிறது. அதோட நாங்கள் இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டை இதோட சேர்ப்போம்.
இதுக்கு நாங்கள் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதெல்லாம் நாங்கள் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்தபடியாக நாங்கள் இதுக்கு ஆட் பண்ண வேண்டிய சில இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது, ஐட்டம் ஸ்பைசஸ் கொஞ்சம் நீக்கி அதோட நாங்கள் ஆட் பண்ணோம். இப்போ அந்த பேஸ்ட் எல்லாம் சேர்த்து வெந்துட்டு போகிறதுல இதுக்கு வந்து நாங்கள் கியூமின் பவுடர் போட்டால் நல்லா, அப்படி இல்லாட்டி சீட் பவுடர்னால் கொஞ்சமாக போடுங்க, இல்லாட்டி மிச்சம் போட்டால் கடிப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் லேசாக ஒன்று கடிப்படுறதுக்கு இருந்தால் நல்லாவே இருக்கும். அது போட்டதோட அடுத்தது கரம் மசாலா. கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன், பெப்பர் வந்து 1 டீஸ்பூன். இது இப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்போ அது வெந்துட்டு இருக்கும். ஓகே, அடுத்ததாக வந்து ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். அதோடய சேர்த்து நாங்கள் ஒரு ஹாஃப் கப் யோகட்டையும் சேர்க்கணும். ஒரு கப் யோகட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணின்னு போகிறோம். ஒரு 5 to 10 minutes இதை நாங்கள் மூடி வேக வைப்போம். ஓகே, நாங்கள் இப்போ 10 மினிட்ஸ்க்கு போகிறோம். இதை திறப்போம். ஓகே, இந்த இப்படி 10 மினிட்ஸ்க்கு போகிற திறக்க போகிறதுல இது இப்படி மேலால் இந்த ஒயிலி இதாக இருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், இப்படி இந்த லெவலில் வரும். ஓகே, இப்போ நான் ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை வந்து இதோடய சேர்த்துக்கிறோம். கேஸ் வந்து ஒன்லேயே இருக்கிற மாதிரி வைங்க, அதுவும் லோ ஃப்ளேம்லேயே இருந்து இதை அப்படியே போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணால். ஓகே, இப்போ நாங்கள் சிக்கன் இதில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணின போகிறோம். அதோடய சேர்த்து கசூரி மேத்தி இது கொஞ்சத்தை இதோடய சேர்த்துக்கிறோம். இதுக்கு ஹாஃப் கப் ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்து போகிறோம். இதை கொஞ்சம் இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்கடா. இப்போ இது இப்படியே வச்சு நாங்கள் இன்னொரு 10 மினிட்ஸ் இப்படியே மூடி வைப்போம். லோ ஃப்ளேமில் மூடி வச்சா சரி. ஓகே, நாங்கள் இப்போ வந்து 15 மினிட்ஸுக்கு போகிறோம். இதை நாங்கள் திறந்து இறக்குவோம். வாவ், செம்மையாக வந்துருக்கு. ஓகே, இப்போ ஃபுல்லாக எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆகிட்டு ஃபைனலாக ஒரு ஹாஃப் லைம் இதை மேலால் இப்படி புழிஞ்சிடுவோம். இறக்கி டேஸ்ட் பண்ணுறது தான். கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீமை கொஞ்சம் மேலால் இப்படி டெக்கரேஷனுக்காக நாங்கள் வச்சு பார்ஸ்லியில் ரெண்டு வைப்போம். Afghani Malai gravy chicken ready. Okay friends, இப்போ நாங்கள் ஆப்கானி மலாய் கிரேவி சிக்கன் எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? வாசம் தூக்குது. நாங்கள் இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக குவாலிட்டியாக வெந்திக்கு.
வேறு லெவல், சூப்பராகவே உங்களோட வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எது எப்படிக்கு என்ன மாய்க்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபியோட டேஸ்டி வந்து பராட்டா, நான் ரொட்டி, சப்பாத்தி, ஃப்ரெஞ்ச் பிரெட் அதை எடுத்து இதோட டேஸ்ட் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி நான் அதோட தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை அமைக்கிறீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.